கொள்கின்றோம். இன்று உலக தமிழ்நெறிக் கழகத்தின் சார்பாக வீர பேரரசி வேலுநாச்சியார் அவர்களின் 228ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு மற்றும் திருவள்ளுவர் ஆண்டு 2056 நாட்காட்டி வெளியீட்டு விழா. உலக தமிழ்நெறிக் கழகத்தின் இந்த சீர்மிகு விழா நிகழ்முறை முதலில் தமிழ்தாய் வாழ்த்து முனைவர் மு. மீனாட்சி அவர்களுடைய தலைமையிலே நிகழ்ச்சி துவங்க உள்ளது. வரவேற்புரையாக திருமதி இளம்பரை முத்துக்குமரேச பாண்டியன், அறிக்கை வாசிக்க தமிழ் திரு ஆ. வே. மாணிக்க வாசகம், திருவள்ளுவர் திருவுருவப் படத்தை பொறியாளர் சி. மு. சுப்பிரமணியன் அவர்கள் திறந்து வைக்க அன்போடு இசைந்துள்ளார்கள். வீரப்பேரரசி வேலுநாச்சியார் அவர்களின் திருவுருவப் படத்தை தமிழ் திரு மா. மயில்சாமி அவர்கள் திறந்து வைக்க உள்ளார்கள். நிகழ்ச்சியில் சிறப்புரையாக ஆய்வாளர் NS Kalaivaradan அவர்கள், நிறுவன தலைவர், வீர தமிழரசி வேலுநாச்சியார் இலக்கிய சமூக இயக்கம், புதுச்சேரி. பொருள் வேலுநாச்சியாரின் ஆளுமை. நிகழ்ச்சியில் வாழ்த்துரையாக திருக்குறள் பரப்புரை செம்மல் தமிழ் திரு குரு பழனிசாமி அவர்கள், தமிழ் திரு சி. சரவணன் அவர்கள், சரவணா ஸ்டீல்ஸ், கோவை. 2025ஆம் ஆண்டு திருவள்ளுவர் ஆண்டு 2056 நாட்காட்டி வெளியீடுபவர் தமிழ் திரு பே. நாச்சியப்பன் அவர்கள், மேகலை ஸ்டீல்ஸ், கோவை. பெற்றுக்கொள்பவர் தமிழ் திரு பசும்பொன் சே. முத்து அவர்கள், வழக்கறிஞர். சிறப்பு செய்தல் டாக்டர் நா. சண்முக சுந்தரம், மாவட்ட ஆளுநர், மாவட்டம் 324 டி. தமிழ் திரு காட்டூர் சம்பத், அகவை முதிர்ந்த தமிழறிஞர் ஆகியோருக்கு சிறப்பு செய்ய இருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு விருந்து பொருத்தலாக திருமதி மறைமதி சுந்தரேச பாண்டியன், புலவர் பே. பழனிசாமி அவர்களின் நினைவாக வழங்குகின்றார்கள்.
நிகழ்ச்சியிலே நன்றி உரையாக தமிழ் திரு பே. ரமேஷ் அவர்கள் வழங்க உள்ளார்கள். இன்னும் சற்று நேரத்திலே நிகழ்ச்சி துவங்க இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
உலகளந்த ஐயன் திருவள்ளுவருக்கும் நம்மை நாள்தோறும் சுமந்து கொண்டிருக்கும் இந்த பூமி தாய்க்கும் என்னை ஈன்றெடுத்த என் தாய் தந்தைக்கும் என்னை நாள்தோறும் வழிநடத்திக் கொண்டிருக்கும் தமிழுக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆண்டுதோறும் தவறாமல் வீரமங்கை வேலுநாச்சியாரின் சிறப்பை எடுத்துக் கூறும் வகையில் தவறாமல் நடத்தி கொண்டிருக்கின்ற உலக தமிழ்நெறி கழகத்திற்கு முதற்கண் என் வணக்கம். ஒரு விழா சிறப்பாக நடைபெற வேண்டும் என்றால் அதற்கு தலைமை மிகவும் அவசியம். அந்த தலைமை சிறப்புடன் இருக்க ஒரு பெண்ணே சிறந்தவர் என முடிவெடுத்து ஒரு அம்மையாரை தலைமை உரை ஆற்ற அழைத்திருக்கும் உலக தமிழர் கழகத்திற்கும் தலைமையேற்று நடத்தி கொடுக்க வந்திருக்கும் மீனாட்சி அம்மையாருக்கும் முதற்கண் என் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு வரவேற்கின்றேன். தமிழ்தாய் வாழ்த்து பாடிய குரு பழனிசாமி ஐயா அவர்களையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கின்றோம். ஆய்வறிக்கை படிக்க இருக்கின்ற ஆவே மாணிக்க வாசகம் ஐயா அவர்களையும் வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி. நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு பொழுதும் ஒரு மனிதன் இவ்வாறுதான் வாழ வேண்டும், இவ்வாறுதான் நடந்து கொள்ள வேண்டும், அரசியலாகட்டும் மனிதனாகட்டும் தெய்வமாகட்டும் அனைத்துக்கும் வழிகாட்டிய ஐயன் திருவள்ளுவரின் படத்தை திறக்க வந்திருக்கின்ற சி. மு. சுப்பிரமணியம் ஐயா அவர்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வீர பேரரசி வேலுநாச்சியாரின் படத்தை திறக்க வந்திருக்கின்ற மா. மயில்சாமி ஐயா அவர்களையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்கின்றோம். சிறப்புரை ஆற்ற வந்திருக்கின்ற வீரநாச்சியாரின் இலக்கிய சங்க தலைவர், நிறுவன தலைவர் ஐயா NS Kalaivaradan ஐயா அவர்களையும் வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி. அவர் பேசக்கூடிய வேலுநாச்சியாரின் ஆளுமை, ஒரு பெண் எவ்வாறெல்லாம் சிறந்து விளங்க வேண்டும், சிறந்து விளங்கினால் ஒரு நாட்டை ஆளக்கூடிய தகுதி பெண்ணுக்கு எவ்வாறெல்லாம் உள்ளது என்பதை தெளிவுபட கூற இங்கு வந்திருக்கின்றார். அவரை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி கொள்கின்றோம்.
வாழ்த்துரை கூற வந்திருக்கின்ற திருக்குறள் புரவலர் குரு பழனிசாமி ஐயா அவர்களையும் தமிழ் திரு ஸ்ரீ சரவணன் ஐயா அவர்களையும் வரவேற்பது மிகவும் மகிழ்ச்சி. நெறியாளர்களாக இருந்து வழி நடத்தக்கூடிய அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்கின்றோம். தினந்தோறும் நாம் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் கடந்து செல்லக்கூடிய நாட்களை இது காலையில் கண் விழித்து பார்க்காமல் செல்ல முடியாது. அப்படிப்பட்ட நாட்காட்டியை வெளியிடக்கூடிய நாச்சியப்பன் ஐயா அவர்களையும் அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய பசும்பொன் சே முத்து ஐயா அவர்களையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்கின்றோம். ஒரு நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறவும் நாம் சிறப்பு செய்யக்கூடிய நபர்களாக இருக்கக்கூடிய நா. சண்முகசுந்தரம் ஐயா அவர்களையும் தமிழ் திரு காட்டூர் சம்பத் ஐயா அவர்களையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி. செவிக்கு உணவில்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈனப்படும் என்று கூறுவார்கள். நமக்கு நல்ல செவிக்கு உணவாக அளிக்கக்கூடிய பலரும் இந்த சபையில் அமர்ந்திருக்க, நம் வயிற்றுக்கு சிறப்பு செய்யக்கூடிய விருந்து தரக்கூடிய அந்த பணியை செய்யக்கூடிய மறைமுக சுந்தரபாண்டியன் அவர்களையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்கின்றோம். நிகழ்ச்சி தொகுப்பாளராக இருக்கக்கூடிய எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் தவறாமல் கலந்து கொண்டு ஒவ்வொரு நிகழ்ச்சியும் தொகுத்து வழங்கக்கூடிய ஆறுமுகம் ஐயா அவர்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நன்றியுரை ஆற்றக்கூடிய திரு ரமேஷ் ஐயா அவர்களை, இவரை சும்மா சொல்லக்கூடாது. ஒவ்வொரு எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, அவரும் அவர் துணைவியாரும் கலந்து கொள்ளாம அவங்க பங்கு இல்லாம எந்த ஒரு நிகழ்ச்சியும் நடக்கவே நடக்காது. ஒரு நூல் வெளியிடுறதா இருக்கட்டும், ஒரு நாட்காட்டி வெளியிடுறதா இருக்கட்டும், அந்த நிகழ்ச்சி தொடங்குறதுல இருந்து முடியிற வரைக்கும் அவங்களோட பங்கு, அவங்க ரெண்டு பேரோட பங்கு கண்டிப்பா இருக்கும். அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்வது பெரும் மகிழ்ச்சி கொள்கிறோம். தலைவராக இருக்கக்கூடிய பே ராகப்பன் ஐயா அவர்களையும், துணைத் தலைவர் குரு பழனிசாமி ஐயா அவர்களையும், செயலாளராக இருக்கக்கூடிய சோ சிவலிங்கம், தந்தை மகற்காட்டும் நன்றி அவையட்டு முன்பு இருப்ப செயல் என்று சொல்லக்கூடிய வகையில் என்னால் என் தந்தைக்கு பெருமையோ இல்லையோ அவரால் தான் எனக்கு எப்பொழுதுமே பெருமை. அப்படி இருக்கக்கூடிய சோ சிவலிங்கம் ஐயா அவர்களை வரவேற்பதில் பெருமை கொள்கின்றோம். பொருளாளராக இருந்து ஒரு கணக்கு வழக்குகளை சரியாக பார்த்துக் கொள்ளக்கூடிய ரமேஷ் ஐயா அவர்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்கின்றோம். ஒரு நிறுவனமாகட்டும், ஒரு சங்கமாகட்டும், ஒரு அறக்கட்டளை ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் அது திறம்பட செயல்பட வேண்டும் என்றால் நெறியாளர்கள் அவசியம். ஒவ்வொருவருடைய கருத்துக்களும் எந்த முறையில் இருக்க வேண்டும், இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது, இந்த நிகழ்ச்சியை அமைக்கலாம், இவங்களை கூப்பிடலாம், இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய நெறியாளர்களாக இருக்கக்கூடிய கௌதமன் ஐயா அவர்களையும், தமிழ்வாணன் ஐயா அவர்களையும், ஆறுமுகம் ஐயா அவர்களையும், அன்வர் பாட்சா ஐயா அவர்களையும், ராசாராம் ஐயா அவர்களையும், வள்ளியப்பன் ஐயா அவர்களையும், மாணிக்க வாசகம் ஐயா அவர்களையும் வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி கொள்கின்றது உலக தமிழ்நெறிக் கழகம். நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற உதவக்கூடிய மேகலை ஸ்டீல்ஸ் உரிமையாளர் அவர்களையும், சரவணா ஸ்டீல்ஸ் உரிமையாளர் அவர்களையும், பஞ்சவர்ணம் ரமேஷ் LIC அவர்களையும், தெனாலி பைண்டர்ஸ் உரிமையாளர் ரமேஷ் அவர்களையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்கின்றது உலக தமிழ்நெறிக் கழகம். நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சியில் தொடர்ந்து வீரப்பேரரசி வேலுநாச்சியார் திருவுருவப்படத்தை தமிழ் திரு மா. மயில்சாமி அவர்கள் இப்பொழுது திறந்து வைப்பார்கள்.
எல்லாரும் வணங்குவோம்.
அன்னை தமிழ் வாழ்க, உலக பொதுமறையாம் வான்புகழ் வள்ளுவம் வாழ்க வாழ்க.
நிகழ்ச்சியில் திருவள்ளுவர் திருவுருவப்படத்தை திறந்து வைத்த பொறியாளர் சீமு சுப்பிரமணியம் அவர்களுக்கும்
அப்படி திரும்பிக்கிங்க நானா.
வீர பேரரசி வேலுநாச்சியார் திருவுருவப்படத்தை திறந்து வைத்த தமிழ் திரு மா மயில்சாமி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, இங்க பாருங்க, எல்லாம் இங்க பாருங்க, இங்க பாருங்க. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. நான் இன்னொன்று எடுத்துறேன். ஓகே.
நிகழ்ச்சியில்.